கொஞ்சமா பாக்குறேன்.
அட உள்ள வாங்க அதை நான் காட்டுறேன். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சு ஈரசவுக்காக மல்லு வீட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சு
முத்தலைக்கு கட்டி பிடிக்கு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு.
ஏதுடா வம்பா போச்சு, ரவுக்கு சேனாச்சு.
ஆஹா ஏ மார்கழி மாசம் உனக்காக பட்டணங்கள் உப்பு வைக்கவா, ஏ வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கெல்லாம் மெதுவாக, அதுக்குள்ளே வீணாமுங்க ஆளுக வருவாக.
சரி, எதுக்கு? ஆமா,
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கெல்லாம் மெதுவாக. மாசத்துல 3 4 அமுக்கணும் பொதுவாக.
அதுக்கு
காத்தடிச்சாங்க தாங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு. உள்ள பாரு ரெண்டும் டூப்பு
எல்லாம் டூப்பா?
டூப்பு.
அதுக்கு ஏன் இவ்வளவு பில்டப்பு?
நாக்க தொங்க போட்டு தெரியாது அம்புட்டு டூப்பு.
ஆனா உண்மையிலுமே சொல்றேன், எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று
ரெண்டு துண்டு
நான் எப்படி வர்ணிக்கிறேன்?
டூப்புடா. ஏய் ஆல்ரவுண்ட் நல்லா ரொமான்டிக்கா நீனு வாசிக்கிற. நீ என்ன ரப்பு ரப்புன்னு அடிச்சாலும் அம்மன் சளிக்கு பிரயோஜனம் இல்லடா. தெரியும் நீ ஆல்ரவுண்டா எந்த ரவுண்டுன்னு. நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். நல்லா இருக்கானா கெட்டப்பு? ம். ஏய் கலெக்டர் ஆபீஸே போனாலும் செராக்ஸ கொண்டு வந்தாண்டா கேட்பாங்க, யாரும் ஒரிஜினல் கேட்க மாட்டாங்கடா. நான் வந்து அம்மையன் சமயத்துக்கு உதவுவேன் பாத்துக்க. வாய்ப்பு இல்ல ராஜா. நீ என்னதான் ரப்பு ரப்புன்னு அடிச்சாலும் உன் பேண்ட்டுக்குள்ள கிடக்கிறத முண்டை என் பாவாடைக்குள்ளே கிடக்குது. தூக்கி பார்த்தா மருந்தை குடிச்சு செத்துருவ. டேய் தூய்மையை குடிக்க நான் பெருமாட்டு இருக்க அப்படித்தான் இருப்பேன். விளக்கம்.
ஏய் நீ உன் வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்கு. இங்க பாரு, பாவாடைக்குள்ள டவுசர் தான் போட்டிருக்கேன். எங்க நல்லா நீ கழட்டி காட்டு. நீ கிழிச்ச. ஏய் அழகர், ஏத்து ஏத்து பேசாதடா. எங்க இதுவே நான் சொல்ல பேச்ச கேட்க மாட்டேது, நீ எங்கிட்ட கேட்க போற? அப்படி இல்ல அழகர், நான் வந்து படிதாண்டா பத்தினிடா. பத்தினா நான் தாண்டா. ஏன் தெரியுமா? நான் 15 கூட திருப்பி உனக்காடா வலிக்குது. ஏய் நான் சொன்னா அப்படியே பலிக்கும். ஆமா, முந்தி அது எங்க பெரியம்மா மக, நான் கிடையாது. அது என் கண்ணைக்கு மது எரிச்சாங்க. நான் போனா பல குடும்பம் எரிஞ்சு போயிடும். இப்ப இங்க இருக்கிற ஆம்பளை தான் தெரியும், மே பூச்சித்தையும் பொம்பளை மாதிரி நோங்கி வந்துடாத. ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மனை பயாதரா தூய்மையை குடிக்கி வாய்ப்பு இல்ல ராஜா, நீ ஏமாந்துகிட்டே தெரிய வேண்டியது. ஆமா அத்தை நல்லா இருக்கா கெட்டப்பு? நன்றி. நீங்க எல்லாரும் இப்படி பார்த்தாத்தே உட்காருவீங்கன்னு தெரியும், அதனாலதான் இப்படி கிளாமரா வந்திருக்கேன். அழகு நல்லா இருக்குல்ல? ஏன் இப்படி வந்து தெரியுமா? காசு கொடுக்கிற புண்ணிய வாங்க. சத்த தொப்புல ஒப்புல பார்த்துட்டு போட்டு மாடா. அட்டே அப்பா நீ கிழிச்சிருவ, கேப்ப நட்டுருவ. அம்புட்டு சரி பனிக்கு ஒரு மாதிரி உக்காந்துருக்காங்கன்னு சொன்னா நீ அப்படியே விளக்கமாறு பிஞ்சிரும். ஏ தோழி வாடி கண்டார ஓலி. எது தோழிமா வாடி.
நீ உனக்கு ஒண்ணுக்கு வரலையா? போய் இருந்துட்டு போ. மாமா
என்னடா இந்த வாயில
அவன் வாயில இரு. ஒழுக்கமா ஓடி போயிரு, ஒண்ணுக்கு இருக்க முடியாது. அடுத்து தோழிமா என்னடா செல்லக்குட்டி எப்படி இருக்க?
தோழிமா நல்லா இருக்கியா?
ஆள் அழகா இருக்கேடி.
ஏதோ இருக்கு. எங்க உன்னை பார்க்காம கிறங்கிருச்சு.
ஏய் இப்பதான் நல்லா ஏறி இருக்கு, என்ன கிறங்கிருச்சு என்கிட்ட போய் சொல்றியா?
ஆமாடி, உனக்கு என்ன மாதிரி வரணுமா?
தோழிமா வேணாம்.
இல்ல உடனே வரும்.
இல்ல வேண்டாம்.
நீயும் 3 துண்டை உள்ள வை, சரியா போயிடும். என்ன பண்ண, எனக்கு வாச்சது அதாண்டி.
குறை தோழிமா அப்படிலாம் சொல்லாதடி.
என்ன
ஆயிரம் தான் நீ வந்து இவ்வளவு இருந்தாலும் உன்னுடைய அழகு இந்த பெண் இந்த உலகத்துல எந்த பெண்ணுனாலே முடியாதுடி.
அழகு இருந்து எதுக்கடி ஆக போகுது?
ஏன்டா செல்லக்குட்டி அழுகுற?
மந்த கருப்பு என்கிட்ட ஒரு குறைய கொடுத்துருக்காரு.
ஓண்ட குறையா?
ஆமாடி, நீ நானும் பார்க்க பொம்பளை பிள்ளை மாதிரி தான் இருக்கும்.
என்ன குறை? ஏய் அடி வெள்ளை கவர் பிஞ்சு வேறு. நான் பொம்பளை தான், நீ தான் பொம்பளை மாதிரி.
சரி, பொம்பளை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
திறந்து கட்டவா மாமா?
ஆனாலும் உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் தான்.
என்ன?
இங்க இருந்தும் பொழைக்க தெரியல, உங்ககிட்ட இருந்தும் பொழைக்க தெரியல.
ஓகே, அது தெரிஞ்சிருந்தா இந்நேரத்துல உன் கூட நான் இருப்பேனா?
ஆனா எனக்கு அந்த குடுப்பனை இல்லை.
ஏன்
எனக்கு மட்டும் அந்த குடுப்பனை இருந்துருச்சு கண்டாங்கிப்பட்டில மேமாடி எழுப்பி இருந்திருப்பேன்.
இருந்து அந்த கொடுமையெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் கடவுள் உனக்கு அளவா படைச்சிருக்கியா.
ஏய்
உண்மைக்குமே உங்களை ரொம்ப பாராட்டுறேன்.
ஏண்டா
இந்த வேஷம் வேடங்குழி எத்தனை ஊக்கு, இதுல குத்தி இதுல குத்தி இதுல குத்தி எரிச்ச மயிரா இருக்குது.
பாத்து குத்துறா சொல்ல மாத்தி குத்துறா. இருக்கட்டும், அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டியா?
கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
அப்பா நம்மள கண்ணு கருத்துமா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
அது கன்னி பெண்களா போகுமே.
கன்னி பெண் தான்.
நீ கன்னி பெண்ணா?
முந்தா தாண்டி வயசுக்கு வந்து.
டேய் அடியே அறிவு கட்டவள் 30 கழியாம வெளியில வந்துட்டியா?
அதெல்லாம் 7 பேர் சேர்ந்து தண்ணி ஊத்திருக்காங்க. சரியா பேரு.
சரி சரி இருக்கட்டும். போகணும் உள்ள.
நீ வயசுக்கு வந்துட்டியா?
நான் வந்துட்டேன்.
நம்ப மாட்டேன்.
நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அறிவு கட்டவளை தண்ணி ஊத்தும் போது சீர் கொண்டு வரும்போது போட்டோ கொண்டு
அங்க சொல்லு. உண்மைக்குமே நீ ஆள் நல்லா தாண்டி இருக்கு.
பக்கத்துல
எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
மேடம் குத்துது மேடம்.
நான் என்ன பண்ணதுக்கு இருக்கிறதாண்டி வர முடியும். குத்துதுன்னுகிட்டு இருக்க முகரைய பாரு.
ஏ உண்மையால குத்துதுல.
ஏய் என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லடி.
எனக்கு மட்டும்
இங்க பாத்தியா?
சமோசா.
எங்க நீ எடுத்து காட்டு.
ஏய் அறிவு கட்டவளே, அது வந்து இயற்கைக்கு செயற்கைக்கு வித்தியாசம் இல்லையா உனக்கு?
சரி விடு, நான் செயற்கையாவே இருந்துட்டு போறேன், நீ இயற்கையாவே இருந்துட்டு போ.
சரி
உனக்கு எனக்கு ஒரு போட்டி. நீ நல்ல பிள்ளை, நான் செய்யறத செஞ்சுட்டேன்னா உனக்கு நான் அந்த மேடையில அடிமைன்னு எழுதி கொடுத்து போயிடுறேன்.
கண்டிப்பா செய்வேன்.
நெசமாவா? ஏமாத்த கூடாது.
மாட்டேன்.
எங்க செய்யி. அடி
அங்க என்னன்னு கேட்டுச்சு? என்னன்னு கேட்டுச்சு? என்ன கேட்டுச்சு? ஆனா இங்க அடிச்சா சப்பு சப்புன்னு கேட்கா.
விளக்கமா இருந்துச்சு. முகரே பாரு. தோத்துட்டியா? போயிரு வதக்குன்னு எரிஞ்சு உரிமை பெட்டிக்காரன் பாசுறேன். மண்டை சைஸுக்கு என்ன நினைச்சுக்கிருக்க? சோடா அப்படி தெரிச்சு போயிரும்.
ஏய் ஏண்டி அப்படிலாம் பேசுற?
அவர் ஒரு காலத்துல
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே குழு இல்லையா? ஆயிரம்.
அவர் ஒரு காலத்துல புருஷனாத்தான் இருந்தாரு. இப்ப ஜாயிண்ட க்ளோஸ் பண்ணிட்டாரு.
உனக்கு உண்மையான புருஷன் யாரு?
மிருதங்கக்காரரு.
ஏய் அவர் எனக்கு மட்டும்தான்.
என்கிட்ட வெட்டிக்கிறாம இருந்தா சரித்த. சரிடி,
அவரு உண்மையில அவர் வந்து எனக்கு அண்ணன்.
எனக்கு மாமா தான், எனக்கு மாமா தான்.
மோரா கரெக்டா இருக்கு.
சரி, நம்ம வந்து காவலுக்கு போறோம். வள்ளியம்மா கிட்ட நான் புதுசா வேலைக்கு சேர்ந்த பெண்ணு என்னடி என்ன கேவலப்படுத்திட்டே இருக்க?
ஏ கேவலப்படுத்தலடியே, அறிவு கட்டவளை கொஞ்சம் கேவலமா உனக்கு?
போடி, வந்ததுல இருந்து மேல மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்க.
உனியுடைய கீழே காட்டுறா செல்லம் செல்லம்.
ஏய், அதுக்கு நாங்க இருக்கோம்ல.
அம்மாவை கூப்பிட்டு காவல்.
அவர் தான் ஆள் பாப்பாராம், நல்லா பாப்பாரு.
ஏய் பாக்குற ஏய்
இருக்கட்டும், இருந்தாலும் வள்ளியம்மாவை கூப்பிடணும்.
ஏ காவலுக்கு போன நம்ம சொந்த கதையை பேச வல்லடி.
ஆமா, என்ன விஷயம்?
இன்னொரு முக்கியமான விஷயம், நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க பெண்ணு அம்மா கிட்ட
அம்மாவுக்கு நான் உன்னை அறிமுகப்படுத்துறேன். அப்படியே அந்த கொண்டாட்டாம ஒழுக்கமா நில்லு.
நல்ல விதமா சொல்லு, இல்லாட்டி சம்பளத்தை புடிச்சுக்கிருவாங்க.
சரி, சம்பளம்.
அம்மா அம்மம்மா கொஞ்சம் வேமா வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா, காவலுக்கு போகணும். இரு பறவைகள் மலை
ரொம்ப ஆசை.
எங்கே பருந்தனே
இலை மறைவிரல் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இரு கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கே பறந்தன. சாரல் தூவும் மூகில்களே, தஞ்சம் பாடும் மலர்களே.
லல லல
சாரல் தூவும் மூகில்களே, தஞ்சம் பாடும் மலர்களே.
லல லல
ஆனந்த புது வெள்ள நீரோட்டமும் ஆகாய பூப்பந்தல் தேரோட்டமும் மானாக கலைமானாக ரசித்தன பார்த்தன ஓராயிரமே. இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன. இலை மறைவிரல் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன.
மெதுவா மெதுவா.
பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே.
லல லல
பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே.
லல லல.
அங்கிங்கு என்னை போல நீ காண்கிறாய், இங்கெங்கு உன்னை போல நான் காண்கிறேன்.
நீ எல்கே நான் எல்கே.
இனி நான் பிரிக்கவோ தனிக்கவோ முடியாதம்மா. இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கே பறந்தன. இலை மறைவிரல் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இரு கண்கள் சொல்லும் ரகசியம்.